வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருமே, பூளவாடி பிரிவு அதாவது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க, நல்ல மண்கண்டமுள்ள பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடி டு உடுமலைப்பேட்டை பஸ் ரூட்லேருந்துங்க ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதுதான் வந்து உங்களுக்கு தடங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபது அடிக்கு மேலே வருங்க. இந்த தடத்தொட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழவரம் வந்து பிஏபி வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிழவர் சைடும் வந்து வாய்க்காலுங்க, பூமிக்கு வந்து மேவர சைடும் வந்து தென்வடல் வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரிக்கு வந்து தெம்பரம் வந்து ரெண்டு பிட்டு சேல் ஆயிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா வில்லேஜ் இருக்குதுங்க. வில்லேஜுக்கு வந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேகோட்டியில் தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. வடவரம் வந்து தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. வாய்க்காலும் பார்த்தீங்கன்னா கிழவர் சைடு மேவர் சைடு ரெண்டு பக்கமே வந்து பிஏபி கிளை வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. ஒரு ஜோன் வந்து நம்ம லேண்டுக்கு வந்து வாய்க்கால் தண்ணி பாயிங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புலவாடியிலேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. வில்லேஜ் ஒட்டின மாதிரியே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணியாக இந்த ஏரியாலிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாலிங்க. இந்த கிழவர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டவங்க இப்போ வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்கன்னா வில்லேஜுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு ஏக்கரை வேணாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா இருக்குதுங்க. மூணு ஏக்கராக்கு வந்து உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு அடிக்கு மேலேயே வருங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா முதல் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழமேல் நிலம் வந்து அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கோழி பண்ண போடுற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. பட்டுப்பூச்சி வளர்க்குறக்குங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா, அதான் வில்லேஜுங்க. உங்களுக்கு பூளவாடி டு உடுமலைப்பேட்டை பஸ் ரூட்லேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு தான் வருங்க. மண் மண் பாதைங்க அது.
மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்கறது எனக்கு ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. மொத்தம் மூணு ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பூலவாடிங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா நாலரை கிலோமீட்டருங்க. நன்றி, வணக்கம்.